திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிரவை சிங்கார வேலனுக்கு அரோகரா. தேனார் மதுரத்தமிழ் கொண்டு உனை துதி செய்வார் செய்வதற்கு நானார் எனது திருவருளே என நம்பும் என்னை ஏன் ஆர் களையுடைதோய் புவிமேல் துயரெய்த விட்டாய் மீனா நடங்கன் உமை வடிவாம் வடிவேல் தெய்வமே. எல்லாம் வல்ல வழிபடுகடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுதல் திருப்பெருந்துறை ராமானுசாமுடைய குருவர்களையும் மனமைமொழிகளால் வாழ்த்தி வணங்கி மூன்றாம் ஆண்டு கோடி அர்ச்சனை பெருவிழாவினுடைய மூன்றாம் நாள் வழிபாடுகள் இப்பொழுது முறையே தொடங்கி இருக்கின்றது. இந்த வழிபாட்டில் இருக்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் கிட்ட வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை சிந்தித்து இந்த கௌமார நெறியை போற்றி அருளியவர்கள் சிந்தித்து வருகின்றோம். முருகப்பெருமானுடைய அருளாலே அவனுடைய அருள் கிடைத்து பெருமானுடைய சிறப்பு அருணகிரிநாத பெருமான். உலக இன்மையிலே மூழ்கியிருந்த அருணகிரிநாத பெருமான் இந்த உயிர் வேண்டாம் எனக்கு என்று நினைத்து திரு அண்ணாமலையினுடைய கோபுரத்திலே இருந்து கீழே விழுகின்ற பொழுது இறைவன் தடுத்தாட்கொண்டு அவருக்கு முத்தைத்தரு என்று சொல்லுகின்ற சொல்லை எடுத்துக் கொடுக்க அப்பொழுதே பாடுகின்ற ஆற்றலை பெற்ற அருணகிரிநாத பெருமானுடைய சிறப்பை எல்லாம் பார்க்கின்றார். பதினைந்தாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். அவருடைய பாடலிலே பார்க்கின்ற பொழுது, வரலாற்றை சொல்கின்ற பொழுது அவர் சிறு வயதிலே சிற்றின்பத்திலே ஈடுபட்டிருந்தார் என்று பல வரலாறுகள்லாம் உண்டு. அதைத்தான் தன்னுடைய பாடலிலே ப பதிவு செய்ததாக நம்முடைய வரலாறெல்லாம் சொல்லுது. அருளாளர்கள் தங்களை பிறர் மேல் இருக்கின்ற குற்றங்களை தன்மேல் ஏற்றிக்கொண்டு அதை தானே செய்ததாக ஏற்றுக்கொண்டு சொல்வதுதான் இயல்பு, இறைவனுடைய இயற்கையாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே அருணகிரிநாத பெருமானுடைய வரலாற்றிலே இந்த இளம் வயதிலே சிற்றின்பத்தில் ஈடுபட்டிருந்தார் என்று சொல்லுகின்ற மரபும் உண்டு. அதை பலர் ஏற்றுக்கொள்வதில்லை, பலர் மறுக்கின்றார்கள்.
அப்படிப்பட்ட அருணகிரிநாத பெருமானுடைய அருளியதுதான் நமக்கு ஆறு நூல்களாக அமைந்திருக்கின்றது. ஒன்று திருப்புகழ், கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் மயில் வகுப்பு என்று சொல்லுகின்ற இந்த வகுப்புக்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஆறு நூல்களை நமக்கு அருளியிருக்கின்றார். அவருடைய பாடலை சொல்லுகின்ற கந்தர் அல திருப்புகழை சொல்லுகின்ற பொழுது பதினாறாயிரம் பாடல்கள் பாடியதாக அவருடைய பாடலிலேயே பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் நமக்கு நாம் செய்த தவக்குறை ஆயிரத்தி முந்நூறு பாடல்கள் மட்டும்தான் கிடைத்து கிடைக்கின்றது. அப்படி அருணகிரிநாத பெருமானுடைய அருள் பாடல்கள் நம்முடைய வாழ்விலே வருகின்ற இடர்களையெல்லாம் நமக்கு நீக்கி நமக்கு பேரின்பமாகி இன்பத்தை கொடுக்கின்ற அருள் பாடலாக இருக்கின்றது. பேற்றைத்தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடா அவிமேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அன் என்று அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே என்று சொல்லுகின்றார். பேற்றைத்தவம் சற்றுமில்லாத என்னை, நாம் எந்த விதமான தவமும் செய்யாதவர்களாக இருக்கின்றோம். பேற்றைத்தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. இந்த பிரபஞ்சமாகி இருக்கின்ற உலகத்திலே இருக்கின்ற இன்பத்திலே மூழ்கி அதுதான் உயர்ந்தது உயர்ந்தது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் நம்முடைய அருளாளர்கள் நிலையாமை என்று சொல்லுகின்றார். இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? உலகத்தில் இருக்கிற எல்லாம் எனக்கு வேண்டும் என்று நினைத்து இதெல்லாம் கிடைக்கின்றதோ அதையெல்லாம் நாம் வாரி சுருட்டி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இயற்கையும் இறைவனும் நினைத்தால் இன்று உலகத்திலே ஒரே நொடியிலே எத்தனை அழிவுகளை செய்து கொண்டிருக்கின்றார். கண்முன் கண்முன்னாக பார்க்கின்றோம். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு பார்த்தோம், கேரளாவில் ஒரே நேரத்திலே ஆயிரக்கணக்கான வீடுகளை எல்லாம் அழித்து சென்றது. இறைவனும் இயற்கையும் நினைத்தால் அந்த உலகத்திலே ஒன்றுமில்லை என்பதை நமக்கு புரிந்து கொண்டு புரிய வைக்கின்றது. இதைத்தான் பேற்றைத்தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய விளவிட்டவா. பிரபஞ்சம் என்னும் சேற்றை நாம் பூசிக்கொண்டிருக்கின்றோம். உலகிலே மூழ்கி பிறரிடத்திலே நான் தான் உயர்ந்தவன் என்கின்ற ஆணவத்தோடு இருக்கின்றோம். நான் என்கின்ற அகம்பாவத்திலே இருக்கின்றோம். ஆகவே அந்த அகம்பாவத்திலே இருந்து நீங்கி நாம் பேரின்பமாகிய வீடு வெற்றி பெறுவதற்கு நமக்கு த தெப்பமாக இருப்பது இறைவனுடைய திருவருள் திருவடி. அதனால்தான் அருணாத பெருமான் சொல்வார், திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடொருவ பொருவடிவேலும் கடம்பும் தடம்புயமாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறு மலர்க்கண்களும் குருவடிவாகி வந்த உள்ளம் குளிர குதி கொண்டவை. ஆகவே திருவடியாக இருக்கின்ற இறைவனுடைய திருவடியை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
சிக்கனப்பன் என்று நம்முடைய மணிவாசகப் பெருமான் சொல்லுவார். சிக்கன பிடித்த எங்கெழுந்தருளுவது நீயே, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்தாரமுதி பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் விழுத்தலை உடைய நின்றனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது நீயே. ஆகவே நாம் இந்த இடத்திலே நாம் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்ற ஒரு பேரும் இந்த புண்ணியம், இந்த எட்டு நாட்கள் நாம் இறைவனுடைய அருள் நாமத்தை எல்லாம் சொல்லுகின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, பிரபஞ்சம் என்னும் சேர்ச்சிக்களிய வழிவிட்டவா செஞ்சடா அவிமேல் ஆற்றை பணியை இதழையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனை என்று அரிநாத பெருமான் சொல்லு நம்முடைய கந்தர் அலங்காரத்திலே சொல்லுவார். இறைவன் தன்னுடைய தலையிலே கங்கையைச் சூடி இருக்கின்றார். அந்த கங்கையிலே இருந்து பிரலாபமாக வருகின்ற அந்த நீரானது நம்முடைய வெளியிலே இருக்கின்ற அழுக்கையெல்லாம் நீக்கும். நாம் நம்முடைய அழுக்கை நீக்குவதற்காக காலையிலும் மாலையிலும் நீராடுகின்றோம், தூய்மைப்படுத்திக் கொள்கின்றோம். ஆனால் உள்ள உள்ளத்திலே இருக்கின்ற இந்த அழுக்கு ஆணவம் கண்மம் மாயி என்று சொல்கின்ற மும்மலத்தின் காரணமாக பிடித்திருக்கின்ற முன் வினையின் காரணமாக நமக்கு இருக்கின்ற இந்த வினைகளெல்லாம் நீங்குவதற்கு இறைவனுடைய திருவருள் நமக்கு, இறைவனுடைய திருவடி, இறைவனுடைய நாமம் நமக்கு துணையாக இருக்கின்றது. ஆகவே பிறவி பெருங்கடலாகிய இந்த பிணியிலே இருந்து நீங்குவதற்கு இறைவனுடைய திருவருள், இறைவனுடைய நாமம் நமக்கு துணையாக இருக்கின்றது. ஆகவே நாம் இந்த நேரத்திலே இந்த ஆறெழுத்து மந்திரத்தை மனதிலே சொல்லி உலகத்திலே இருக்கின்ற எல்லாரும் எல்லா வளங்களும் பெற வேண்டும். நம்மிடத்திலே இருக்கின்ற ஆணவமும் கண்மம் மாயை என்று சொல்லுகின்ற மும்மலத்திலே இருந்து நீங்கி பேரின்பமாகிய இறைவனுடைய திருவருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, சிரவை சிங்கார வேளனுக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம்.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம்.